நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
இந்த சிதம்பரமும் கல்யாணி ஆச்சியும் ரொம்ப எந்த நேரமும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். வீட்டிலே ஒன்றாக இருந்தால் போதாது என்று பள்ளிக்கூடத்திற்கும் வந்து ஒன்றாக இருக்கிறார்கள். அதனாலே இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்டாட்டியோடு இருந்து அதை சிறப்பாக நடத்தி கொண்டு செல்வது என்பது ரொம்ப பெரிய விஷயம். அப்படியானால் அந்த ஆட்சி சகிக்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம். ஆகவே அவர்களை நான் பாராட்டுகிறேன். நல்ல பள்ளிக்கூடத்தை நடத்துகிறார்கள். சட்டத்தை ஏமாற்றுவது எளிது. சட்டம் நிறைய பொந்துகள் உள்ளது. அந்த சட்டத்தை அரசு தான் உருவாக்குகிறது, அரசு தான் நடைமுறைப்படுத்துகிறது. ஆகவே அவர்கள் அந்த சட்டத்தை அவர்கள் நோக்கத்துக்கு வளைத்துக் கொள்வார்கள். எந்த சட்டமும் எந்த வல்லமையான மனிதனையும் தண்டிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றதாக இல்லை. அரசுதான் போலீஸை வைத்து ஒரு வழக்கை தொடுக்க வேண்டும். போலீஸ் அவர்கள் கையில் இருக்கும். ஆகவே ஒழுங்கான நேர்மையான வழக்குகள் பதிவாவதில்லை. அப்புறம் போலீஸ் பதிவு செய்தாலும் சர்க்கார் வக்கீல் அதை ஒழுங்காக நடத்துவதில்லை. இவ்வளவுக்கும் பிறகு கோர்ட் ஒரு வழியாக தீர்மானித்தால் ஒருவேளை தீர்ப்பு கிடைக்கலாம். ஆகவே நம்முடைய நாட்டில் இறைமை ஒன்றுக்கு கட்டுப்பட்டு நாம் நேர்மையாக ஒழுக்கமாக இருந்தால் ஒழிய சட்டம் நம்முடைய கைக்கு வளையக்கூடியதுதான், வாங்கக்கூடியதுதான் என்கின்ற காரணத்தினால் எனக்கு இந்த போலீஸிலும் நம்பிக்கை இல்லை, இந்த சர்க்கார் வக்கீலிடமும் நம்பிக்கை இல்லை, இந்த நீதிமன்றங்களின் மீதும் பெருமளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே இறைவன் ஒருவன்தான் மிகச்சிறந்த நீதிபதி. He is an impartial judge.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
பெருமதிப்புக்குரிய டயானா மெட்ரிக் ஸ்கூலினுடைய தாளாளர் சிதம்பரம் அவர்களே, இந்த பள்ளியை சிறப்புற நடத்தி வருகின்ற கல்யாணியாச்சி அவர்களே, எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கின்ற மிகச்சிறந்த தமிழ் இன உணர்வாளர், ஈழத்தை ஒரு காலத்தில் கட்டி நிறுத்தியவர்களில் ஒருவர், மிகச்சிறந்த கவிஞர் பேராசிரியர் மு. அப்துல் காதர் அவர்களே, பெருமதிப்புக்குரிய தொழிலதிபர் எங்களுடைய பகுதியில் உலகம்பட்டியைச் சேர்ந்த மதிப்புக்குரிய டோல் மெடிக் குரூப் அந்த கம்பெனியினுடைய முதன்மை செயல் அலுவலர் மற்றும் நிர்வாகி லேனா நடராஜன் அவர்களே, முத்துவேல் அவர்களே, அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, குழுமி இருக்கின்ற மரியாதைக்குரிய பெருமக்களே, மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலும் என்னை அழைத்தபோது நான் வருவதற்கில்லை என்று சொன்னதற்கு காரணம், நான் பேசுவது உங்களுடைய பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு விளங்காது, அவர்கள் என்ன கருதுகிறார்கள் என்று எனக்கு விளங்காது, நான் வந்து பயனில்லை என்று சொன்னேன். இன்றைக்கு அவர்கள் சொன்னார்கள், பெற்றோர்கள் வருவார்கள், ஆகவே நீங்கள் வாருங்கள், பிள்ளைகளும் இருப்பார்கள் என்பதை தவிர, அப்பா கொஞ்ச நேரம், பெற்றோர்கள் மிகுதியாக பங்கு பெறுவார்கள், ஆகவே நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகவே இந்த பள்ளி விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது குறித்து நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் நம்முடைய அப்துல் காதரிடம் கேட்டதே, உங்களுடைய கவிதையெல்லாம் உங்களுடைய பேச்சையெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு முன்னால் பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள், அதுவரையிலும் மகிழ்ச்சி என்று தான் நான் சொன்னேன். பள்ளிக்கூடம் மனித வாழ்வில் மிகச்சிறந்த பகுதியை வகிக்கிறது. ஒரு மனித வாழ்வில் ஒரு மனிதனின் உருவாக்கத்திற்கு பெற்றோர் ஒரு காரணம், பள்ளிக்கூடம் இன்னொரு காரணம், அரசு என்பது ஒரு காரணம், பிறகு தண்டனை அளிக்கக்கூடிய சிறை போன்றவை இன்னொரு காரணம். பெற்றோரே உருவாக்கி விடுகிறார்கள் பிள்ளைகளை. ஏழு வயதிற்குள் ஒரு பிள்ளை முழுமையடைந்து விடுகிறது. அது எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான குண நலன்களெல்லாம் தாயாலும் தந்தையாலும் ஏழு வயதிற்குள் ஊட்டப்பட்டு விடுகிறது. அதற்கு பிறகு மேற்கல்வி கற்பதற்கு பள்ளிக்கூடம் வருகிறார்கள். அதற்கு பிறகு சமயம் ஒரு பெரிய பகுதியை வகிக்கிறது, மதம். அதற்கு பிறகு அரசு என்பது ரொம்ப சின்ன பகுதி. அப்புறம் எல்லாவற்றுக்கும் கட்டுப்படாத மனிதர்களை தண்டிப்பதற்கு சிறை, நீதிமன்றம், காவலர்கள். அவர்களை திருவள்ளுவர் கயவர் என்று தள்ளுவார். மனித குலத்தில் எதற்கும் கட்டுப்படாத ஒரு கூட்டம் இருக்கிறது. அது ஒரு ஏழு எட்டு பத்து சதவீதம் இருக்கும். அந்த கூட்டம் அரசால் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டு அவர்கள்தான் தள்ளப்பட வேண்டிய மக்களை தவிர, சமூகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட வேண்டிய மக்களை தவிர, தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு மக்கள் தரத்தில் கூடுதலாகவோ குறைவாகவோ சமூகத்தால் உருவாக்கப்பட்டு விடுகிறார்கள். நல்ல பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் முதலிலேயே மிகச்சிறந்த தரத்திற்கு உருவாகி விடுகின்றன. நல்ல தாயும் நல்ல தந்தையையும் பெற்ற மக்கள் பேறு பெற்றவர்கள். அதற்கு பிறகு பள்ளிக்கூடம் அதற்கு அடுத்த நிலையை வைக்கிறது. திருவள்ளுவர் சொல்லுவார், கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணிரண்டு முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் என்று சொல்வார். மனித வாழ்வில் கல்வி நம்முடைய இயல்பான பழக்க வழக்கங்கள், உறவு, சமூகம், இந்த மட்டத்தில் நாம் எவ்வளவு பழகினாலும் நம்முடைய அறிவு தீட்டப்படுவதில்லை. பள்ளிக்கூடத்திலேயே அது தீட்டப்படுகிறது. ஆகவே பள்ளிக்கூடம் ஒரு வாழ்க்கையில் மிகச்சிறந்த பகுதியை வகிக்கிறது. பெரும்பான்மையான அரசு பள்ளிக்கூடங்களெல்லாம் தகுதியற்றவையாக போய்விட்ட காரணத்தினாலே தான் டயானா ஸ்கூல் போன்றவையெல்லாம் ஒளி விடுகின்றன. பொதுவாக ஒன்று சொல்வார்கள் பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை பற்றி. அது பொதுவாக இருக்கிற காரணத்தினால் யாரும் அதில் பெரிய அக்கறைகள் எடுத்துக்கொள்வதில்லை. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பிள்ளைகளை தேரும்படி செய்யாவிட்டால் இந்த பள்ளிக்கூடம் தொடர்ந்து நடத்த முடியாது என்கின்ற நிலை வருகிற காரணத்தினாலே இவர்கள் ரொம்ப ஒரு பிள்ளையின் மீதும் மிகுந்த அக்கறை செலுத்தி கற்பிக்கிறார்கள். கற்காவிட்டால் தண்டிக்கிறார்கள். அரசு பள்ளிக்கூடங்களில் அத்தகைய நிலை இல்லை. ரொம்ப கேவலம் ஒன்று இருக்கிறது. நம்முடைய அரசாங்கம் இருபத்தைந்து சதவீத மாணவர்களை ஆங்கில பள்ளிக்கூடங்களில் சேருவதற்கு அனுமதித்து அதற்கான கட்டணத்தை நம்முடைய அரசே கட்டுகிறது. இதைவிட ஒரு அரசுக்கு பெரிய கேவலம் எதுவும் தேவையில்லை. எங்களுடைய பள்ளிக்கூடத்தை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள், தகுதி வாய்ந்த பள்ளிக்கூடத்திற்கு நீங்கள் செல்லுங்கள், அதற்கான கட்டணத்தை நாங்களே கட்டி விடுகிறோம் என்று சொல்லி இருபத்தைந்து சதவீதத்திற்கு நூறு சதவீத மாணவர்கள் போட்டியிடுகிற காரணத்தினாலே எழுபத்தைந்து பேர் தள்ளுபடி செய்யப்பட்டு இருபத்தைந்து பேர் சீட்டுக்குழுக்கள் மூலமாகவோ பரிந்துரை மூலமாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்டு இது போன்ற சிறந்த பள்ளிகளில் சேருகிறார்கள். சேராதவர்கள் நமக்கு யோகமில்லை என்று வருத்தப்படுகிறார்கள். இத்தகைய நிலைக்கு வந்துவிட்டது அரசு பள்ளிகளெல்லாம். ஆகவே கருத்து செலுத்தி கல்வி கற்பிக்கின்ற இது போன்ற தனியார் பள்ளிகள் மிகச்சிறந்த இடத்தை அடைகின்றன. எனக்கு தெரியாது உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் தமிழ் இருக்கிறதா இல்லையா என்று. பெரும்பான்மையான ஆங்கில பள்ளிகள் தமிழிலே கருத்து செலுத்துவதில்லை. ஆனால் சிதம்பரம் போன்றவர்கள் அதிலே கருத்து செலுத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன மொழி வேண்டுமானாலும் பயிலுங்கள், எந்த நாட்டுக்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், எந்த தொழிலை நோக்கி வேண்டுமானாலும் கூர்மைப்படுங்கள். ஆனால் தாய்மொழியை இயல்பாக வீட்டிலும் பேசுங்கள், பள்ளியிலும் ஒரு பாடமாகவாவது படியுங்கள் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
இன்றைக்கு ப்ரொஃபஷனல்ஸ் உருவாக்கப்படுகிறார்களே தவிர, தொழில்நுட்ப வல்லுநர்கள் உருவாக்கப்படுகிறார்களே தவிர அறிவார்ந்த மனிதர்கள் உருவாக்கப்படுவதில்லை. தமிழிலே சிறந்த மனிதன் உருவாவதற்கான நூல்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஆனால் டெக்னிக்கல் நாலெட்ஜ் என்று நீங்கள் சொல்லுகிற அந்த தொழில்நுட்ப அறிவு தமிழிலே இல்லை. ஆகவே உலகத்தோடு போட்டியிட்டு வளர்வதற்கு தொழில்நுட்ப அறிவை பெறுங்கள். மனிதனாக உருவாவதற்கு தமிழை படியுங்கள். நம்முடைய எல்லா நூல்களும் திருக்குறள் உட்பட, திருக்குறளுக்கு மேலான ஒரு நூல் உலக இலக்கியத்திலேயே கிடையாது. அவற்றை நீங்கள் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளுக்கு கட்டாயமாக தமிழிலே பேச வேண்டும் என்றும் தமிழை படிக்க வேண்டும் என்றும் திருக்குறள் ஒன்றையாவது முழுமையாக படிக்க வேண்டும் என்றும் நீங்கள் கற்பியுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மனித வாழ்வை மிகப்பெரிய அளவிற்கு மதம் உருவாக்குகிறது. ஏனென்றால் பொய் சொன்னால் கடவுள் தண்டிப்பான், இன்னொருவருடைய பொருளை எடுத்துக்கொண்டால் இறைவன் தண்டிப்பான் என்று உலகத்தில் எதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவையோ எவெல்லாம் நீக்கப்பட வேண்டியவையோ அவற்றையெல்லாம் கடவுளின் பெயரால் சொல்லி நம்முடைய ஒழுக்கத்தை நிறைவு செய்வதில் மதம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஒரு மதம் இன்னொரு மதத்தோடு மோத தேவையில்லை. அத்தகைய மோதல்கள் நிகழ்காலங்களில் நடக்கின்றன. எல்லா மதங்களும் சிறந்தவற்றைத்தான் போதிக்கின்றன, வாய்மையைத்தான் போதிக்கின்றன, ஒழுக்கம் நேர்மையைத்தான் போதிக்கின்றன. சடங்குகள் வேறுபடுகின்றனவே தவிர வேறு எதிலும் மதத்திலே பெரிய வேறுபாடு இல்லை. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சிறப்பு, நாம் மாற்று மதத்தை குறைவாக கருதுவதில்லை. நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு செல்லுகின்ற மக்களில் பெரும்பகுதியான மக்கள் சைவ வைணவ சமயத்தைச் சேர்ந்தவர்கள்தான். அதுபோலத்தான் வேளாங்கண்ணிக்கும். ஸ்ரீடி சாய்பாபாவை கடவுளாக கும்பிடுகிற மக்கள் இஸ்லாமியர்கள் அல்லர். அவர்களுக்கு இத்தகைய வழிபாடு கிடையாது. அதை நாம் தான் கொண்டாடுகிறோம். ஆகவே இன்னொரு மதத்தினுடைய கடவுள் நமக்கு நமக்கு உதவ மாட்டார் என்கின்ற எண்ணம் நம்முடைய மண்ணிலே இல்லை. யார் எந்த கடவுளை விரும்புகிறோமோ அந்த கடவுளை வணங்குகிறோம். எந்த ஒன்றாக இருந்தாலும் என்னுடைய கருத்து, ஒரு நாத்திகனாக இருப்பவனை விட ஆத்திகனாக இருப்பவன் இறை அச்சத்திற்கு ஆட்படுகிற காரணத்தினாலே தகுதி வாய்ந்த மனிதனாக அவன் உருவாவான். சட்டத்தை ஏமாற்றுவது எளிது. சட்டம் நிறைய பொந்துகள் உள்ளது. அந்த சட்டத்தை அரசு தான் உருவாக்குகிறது, அரசு தான் நடைமுறைப்படுத்துகிறது. ஆகவே அவர்கள் அந்த சட்டத்தை அவர்கள் நோக்கத்துக்கு வளைத்துக் கொள்வார்கள். எந்த சட்டமும் எந்த வல்லமையான மனிதனையும் தண்டிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றதாக இல்லை. அரசுதான் போலீஸை வைத்து ஒரு வழக்கை தொடுக்க வேண்டும். போலீஸ் அவர்கள் கையில் இருக்கும். ஆகவே ஒழுங்கான நேர்மையான வழக்குகள் பதிவாவதில்லை. அப்புறம் போலீஸ் பதிவு செய்தாலும் சர்க்கார் வக்கீல் அதை ஒழுங்காக நடத்துவதில்லை. இவ்வளவுக்கும் பிறகு கோர்ட் ஒரு வழியாக தீர்மானித்தால் ஒருவேளை தீர்ப்பு கிடைக்கலாம். ஆகவே நம்முடைய நாட்டில் இறைமை ஒன்றுக்கு கட்டுப்பட்டு நாம் நேர்மையாக ஒழுக்கமாக இருந்தால் ஒழிய சட்டம் நம்முடைய கைக்கு வளையக்கூடியது தான், வாங்கக்கூடியது தான் என்கின்ற காரணத்தினால் எனக்கு இந்த போலீஸிலும் நம்பிக்கை இல்லை, இந்த சர்க்கார் வக்கீலிடமும் நம்பிக்கை இல்லை, இந்த நீதிமன்றங்களின் மீதும் பெருமளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே இறைவன் ஒருவன்தான் மிகச்சிறந்த நீதிபதி. He is an impartial judge. அவன் நம்முடைய செயல்களை வைத்து நமக்கு நல்லதையும் கெட்டதையும் வகுக்கின்றான். அவனுக்கு ராமசாமி வேண்டியவனும் இல்லை, அவனுக்கு அப்துல்லா வேண்டாதவரும் இல்லை. எவன் எந்த காரியத்தை செய்கின்றானோ அதற்கேற்ற பலன்களை நாம் அனுபவிப்போம் என்பது நம்முடைய நெஞ்சத்திலே பதிந்து விட்டார். லா ஆஃப் கர்மா, சட்டத்தின் ஆட்சி. நல்லது செய்தால் நல்லதுதான் வ விளையும், கெட்டது செஞ்சால் கெட்டதுதான் விளையும் என்கின்ற கருத்து நம்முடைய நெஞ்சத்திலே ஊன்றிவிட்டால் பிறகு நம்முடைய வாழ்க்கை நேர்கோட்டிலே சென்று கொண்டிருக்கும். அதற்கு மிகப்பெரிய அளவு அதற்கு மிகப்பெரிய அளவுக்கு உதவுவது இறை நம்பிக்கை தான் என்று சொல்லி, இந்த சிதம்பரமும் கல்யாணி ஆட்சியும் ரொம்ப எந்த நேரமும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். வீட்டிலே ஒன்றாக இருந்தால் போதாது என்று பள்ளிக்கூடத்திற்கும் வந்து ஒன்றாக இருக்கிறார்கள். அதனாலே இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்டாட்டியோடு இருந்து அதை சிறப்பாக நடத்தி கொண்டு செல்வது என்பது ரொம்ப பெரிய விஷயம். அப்படியானால் அந்த ஆட்சி சகிக்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம். ஆகவே அவர்களை நான் பாராட்டுகிறேன். நல்ல பள்ளிக்கூடத்தை நடத்துகிறார்கள். இந்த பள்ளிக்கூடத்திற்கு வருகின்ற வழிதான் எனக்கு தெரிவதற்கு அரை மணி நேரம் ஆனதே தவிர நல்ல பள்ளிக்கூடம் என்று இது பெயர் பெற்றிருக்கிறது. அதில் படிக்க வைக்கின்ற உங்களுடைய பிள்ளைகள் மிகச்சிறந்த எதிர்காலத்தை பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். மனித வாழ்வில் இப்பொழுதிருந்து அந்த கல்வியின் மீது அவர்களுக்கு நாட்டத்தை உண்டாக்கி வாழ்நாள் முழுவதும் கற்க வேண்டியது கல்வி. சாக்காடு வரையிலும் சாகும் நாள் வரையிலும் கற்க வேண்டியது கல்வி. அதை நோக்கி செல்வதற்கான அடித்தளத்தை இந்த டயானா ஸ்கூல் இடும் என்று சொல்லி அதற்கு வாழ்த்து தெரிவித்து, நீங்களெல்லாம் நான் எதிர்பார்த்ததற்கு மாறாக பிள்ளைகளாக இல்லாமல் பெரியவர்களாக இருப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.